ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மின்வேலியில் சிக்கி காட்டு யானை உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள அழகர்காடு என்ற இடத்தில் ஆண் யானை ஒன்று உயிரிழந்து கிடப்பதாக வனத்துறையினருக்கு விவசாயிகள் தகவல் அளித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் உயிரிழந்த யானையின் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். 20 வயது மதிக்கத்தக்க இந்த யானை தோட்டத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி உயிரிழந்தது தெரியவந்தது. இதையடுத்து மின்வேலி அமைத்த துரைபாண்டியன் என்பவரை வனத்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.